इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி ஏசி சண்முகம் பற்றி கே சி வீரமணி பேசுறாரு. முதுகுல குத்துறதுனா என்ன அப்படின்னு கடந்த தேர்தலில் சொன்னீங்க, இந்த தேர்தலில் அதிமுக அதை செய்யும் அப்படின்னு ஏசி சண்முகம் எகென்ஸ்டா பேசியிருந்தார் வீரமணி. இதை எப்படி சார் பார்க்குறீங்க இந்த பேட்டர்ன்?
நந்தகுமாரை தலைவர் ஸ்டாலின் கூப்பிட்டு தனி அறையில் உட்கார வச்சு, நீ கதிரானந்தை ஜெயிக்க வைப்பியா தோக்க வைப்பியா சொல்லு, உங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள பஞ்சாயத்து இருக்குன்னு தெரியும், பஞ்சாயத்து முடிவு இப்போ என் கையில் இருக்குது.
தேனியை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன் கண்டெஸ்ட் பண்றாரு, அது எகென்ஸ்டா திமுகவில் வந்து தங்கத்தமிழ் செல்வன் அப்படின்னு எப்போ அந்த அறிவிப்பு வெளியாச்சோ எல்லாத்தோட கவனமும் தேனியை பற்றியே இருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இவங்க ரெண்டு பேர்த்தோட மோதல் அப்படின்றது?
வலிமையான வேட்பாளர் போட வேண்டிய ஒரு அதிமுக ஏனோ தானோன்னு போட்டுருச்சு. நீங்கள் இந்த முறை வந்து அந்த தவறை வந்து கண்டிப்பாக உணர்வார்கள். திமுக வந்து இப்போ உள்ளடி வேலை செய்தால் காங்கிரஸுக்கும் திமுகக்கும் இருக்கிற அந்த பந்தம் இருக்குல்ல, அது வந்து அவமானப்பட்டுரும், அசிங்கப்படும்.
சார்? இன்னொரு
சாமதான தண்ட பேதத்தை மீறி ஜெயிக்க வைப்பது அரசியல். அதில் வந்து அவர் வந்து சமர்த்தர். அவர் இல்லாத திமுக நிறைய இடத்துல மிஸ் பண்ணுவாங்க.
வேலூர் கதிரானந்த் நிற்கிறாரு, இந்த பக்கம் ஏசி சண்முகம், இரண்டு பெரும் தலைகள் நிற்கிறாங்க.
ஆமாம்,
எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி ஏசி சண்முகம் பற்றி கே சி வீரமணி பேசுறாரு, முதுகுல குத்துறதுனா என்ன அப்படின்னு கடந்த தேர்தலில் சொன்னீங்க, இந்த தேர்தலில் அதிமுக அதை செய்யும் அப்படின்னு ஏசி சண்முகம் எகென்ஸ்டா பேசியிருந்தார் வீரமணி. இதை எப்படி சார் பாக்குறீங்க இந்த பேட்டர்ன்?
அதாவது கடந்த முறை வந்து சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் வந்து தோற்று போயிட்டார். தேர்தலை ரத்து பண்ணி நடந்ததால், அதாவது ரத்தாகாமல் இருந்ததை ஏ சண்முகம் சில லட்சங்கள் வித்தியாசத்தில் தோற்றிருப்பார். பணம் பிடிபட்டதன் காரணமாக திமுக வேட்பாளர் கதிரானந்துக்கு நெருக்கடி வந்தது. அதற்கப்புறம் நடந்த தேர்தலில் ஒரு எட்டாயிரத்தி சில்லற வாக்கில் கதிரானந்த் ஜெயிச்சார். பட் இந்த முறை வந்து இரண்டு முறை தோற்றதால் ஒரு பரிதாப உணர்வில் அந்த மாவட்ட மக்கள் ஏ சண்முகத்துக்கு ஓட்டு போடுவார் அப்படின்னு நம்புகிறார். உண்மையாக கூட இருக்கலாம். பெரும்பான்மை சமுதாய மக்கள் வந்து அவருக்கு கொடுக்கலாம் ஜாதி ஓட்டுகள். அதையும் கடந்து நீங்கள் கதிரானந்த் வந்து இருக்கிற நெருக்கடி, திமுகவினருக்கும் அவருக்கும் இருக்கிற நெருக்கடி, அவருடைய அப்பா கட்சியினுடைய பொதுச் செயலாளர், கட்சியே கிட்டத்தட்ட வழி நடத்துகிற ஒரு பொறுப்பில் இருக்கிற துரைமுருகன் அமைச்சர் எத்தனை ஆண்டு காலம்? பல ஆண்டு காலம், பன்னெடுங்காலம். அதாவது கலைஞர் காலத்திலிருந்து அவருடைய இடதுபுறம் வலதுபுறம் இருக்கை அலங்கரித்தவர். அப்படியே ஸ்டாலின் காலத்திலும் அலங்கரித்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருடைய மகனுக்கு ஏன் இந்த எதிர்ப்பு? ஏன்னா அவர் கட்சிக்காரனோட நடத்துகிற விதம்,
அவர் நடத்துற விதம்.
ஆமாம், குறிப்பாக வேலூருடைய மத்திய மாவட்ட செயலாளர் அணைக்கட்டு எம்எல்ஏ நந்தகுமாருக்கும் இவருக்கும் ஏழாம் பொருத்தம், கடுமையான முட்டல் மோதல். இத்தனைக்கும் நந்தகுமார் வேறு யாரும் கிடையாது, துரைமுருகனுடைய வளர்ப்பு. துரைமுருகன் இல்லை என்றால் நந்தகுமார் கிடையாது. துரைமுருகன் என்ன நினைக்கிறாரோ அதை செய்யக்கூடிய ஒரு செயல் வீரர் தான் நந்தகுமார். அப்படி வளர்ந்தவர். அவருடைய ஆரம்ப கால கட்சி பணி வேலை எல்லாமே இவருடைய நிழலில் நடந்தது. தான் வளர்த்த தலைவருடைய மகனை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஏன் நந்தகுமார் வந்தார்? இதெல்லாம் ஒரு காலகட்டம். ஆனால் இதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி நந்தகுமாரை தலைவர் ஸ்டாலின் கூப்பிட்டு தனி அறையில் உட்கார வச்சு, நீ கதிரானந்தை ஜெயிக்க வைப்பியா தோக்க வைப்பியா சொல்லு, உங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள பஞ்சாயத்து இருக்குன்னு தெரியும், பஞ்சாயத்து முடிவு இப்போ என் கையில் இருக்கு, நீ ஜெயிக்க வைப்பியா தோக்க வைப்பியா, நிற்க வைக்கிறதா வேண்டாமா? ஏன்னா நிற்க மாட்டேன்னு சொன்ன ஒரு கதிரானந்த் இந்த முறைக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. துரைமுருகன் அக்செப்ட் பண்ணிட்டாரு, யாருக்கா கொடுத்துடலாம், கூட்டணி கட்சி கொடுத்துடலாம், ஐயுஎம்எல் கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணிடலாம். திடீரென்று ஒரு கருத்து கணிப்பு வருது ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி, திமுக ஸ்வீப் திமுக ஸ்வீப் அப்படின்னு உடனே ஆசை விடுமா? விடாது. வந்துட்டார். நானும் போடுற மனுன்னு போட்டார். நந்தகுமார் ஜெயிக்க வைக்கிறேன் என்று சத்தியம் செய்து விட்டு போயிருக்கிறார். அதனால ஆயிரம் கருத்து வேறுபாடுகள், ஆயிரம் சண்டைகள், சச்சரவுகள் இருந்தாலும் நந்தகுமார் வேற வழியே இல்லை, கதிரானந்த தலை மேல தூக்கி வச்சு காவடி ஆடி ஜெயிக்க வச்சாகணும்.
ஜெயிக்க வச்சே ஆக வேணும்,
அதனால பத்தாயிரம் இருபதாயிரம்லாம் இல்லை, பெரிய சிக்கலுக்குள்ளாகும். ஏன்னா தலைவரே கூப்பிட்டு ஒரு தொகுதியில் நீ தான் தோக்க வைக்க போற, கதிரானந்த் தோத்தா நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு வேறு வழி இல்லைல்ல.
நிரூபிச்சாக வேண்டிய கட்டாய தேவை இருக்கு.
எத்தனாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்ற போட்டியில் ஓடிக்கொண்டிருக்கிற நந்தகுமார் வேறு வழியே இல்லை, கதிரானந்த் ஜெயிப்பார். என்ன ஒரு நெருக்கடி தருவார் என்று நினைத்த ஏ சண்முகம் கண்டிப்பாக எனக்கு தெரிந்து எழுபத்தைந்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோற்பார்.
சார், இப்போ சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து, இவர் கதிரானந்த் வந்து மேடையில் பேசின அந்த ஆயிரம் ரூபாய் வாங்குனீங்களா, மேக்கப் போட்டிங்களா, ஃபேவரபிள் எப்படி வந்துச்சு அப்படின்ற மாதிரியான அந்த பேச்சு இருக்கு இல்லையா? நீங்கள் தொடர்ந்து பல பேட்டிகளை சொல்றீங்க, தலைவர்களுக்கு வந்து வார்த்தைகள் முக்கியம், மக்கள் மத்தியில் பேசுறப்ப ரொம்ப கவனமாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இது மாதிரியான ஒரு விமர்சனங்கள் திமுக மேலே வைக்கப்படுது இல்லை, அதை எப்படி சார் நீங்கள்
இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. கதிரானந்த் பேசிய முழு ஒலிபரப்பை நான் பார்த்தேன், ஐடிவிங்கில் போட்டாங்க, கட் பண்ணி போட்டதும் பார்த்தோம். கட் பண்ணி போட்டது தான் வாட்ஸ்அப்பில் வருது, டிவியில் அப்படி தான் போட்டாங்க. அது ஒரு சேனலில் அதிமுக சார்ந்த சேனலை போட்ட உடனே அதை அப்படியே எடுத்து போடுறாங்க.
ஹெட்லைனாகவே போடுறாங்க?
அதான் அந்த அளவுக்கு தான் அறிவு. நான் என்ன கேட்குறேன், அவர் பேசியிருக்க கூடாது, கதிரானந்த் பேசியிருக்க. என்ன கேட்குறாரு, எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்குறாரு, என்ன பல பலன்னு மின்றீங்கன்றாரு. ஆயிரம் ரூபாய் வந்துச்சுன்னு அந்த எதிரொலி மக்கள் சொல்கிறத வச்சு ஓ ஆயிரம் ரூபா வந்துச்சான்னு கேட்குறேன். இது ஒன்றும் தப்பு கிடையாது, பட் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஆயிரம் ரூபா மக்கள் நீங்கள் எப்படி பயன்பெற்றீர்கள்னு கேட்டிருக்கலாம்.
தவிர்த்திருக்கலாம்.
பட் இந்த வெட்டி ஒட்டி போடுற வீடியோவெல்லாம் வச்சுலாம் ஓட்டு விழ போகிறதில்ல. நான் சொன்னல, குறைந்தது எழுபத்தைந்தாயிரம், அதிகபட்சம் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் கதிரவன் ஜெயிப்பார்.
அதற்கு அடுத்து அதிகமாக பேசப்பட்டு இருக்க தொகுதி தேனியை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன் கண்டெஸ்ட் பண்றாரு. அது எகென்ஸ்டா திமுகவில் வந்து தங்கத்தமிழ் செல்வன் அப்படின்னு எப்போ அந்த அறிவிப்பு வெளியாச்சோ எல்லாத்தோட கவனமும் தேனியை பற்றியே இருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இவங்க ரெண்டு பேர்த்தோட மோதல் அப்படின்றது?
ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போதே, ஜெயலலிதா கட்சி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் போதே ஓபிஎஸ்ஸை எப்படி டீல் பண்ணுவார் நம்மளாம் தெரியும், பத்திரிக்கையாளராக தெரியும். ஆஃப் the ரெக்கார்டாக எப்படி பேசுவார், ஓப்பனாக கூட ஃபோன்லேயே ஓபிஎஸ்ஸை எப்படி பேசுவார்னு தெரியும். தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர் முழுக்க அதிமுக காரர், ஆனால் திமுக இருக்கார். தங்கத்தமிழ்ச்செல்வன் இன்னும் ஓபிஎஸ்ஸை விட டிடிவியை குருவாக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டார். அப்படிப்பட்ட தங்கத்தமிழ்ச்செல்வன் அரசியல் களத்தில் புதுசு கிடையாது, பழைய ஆள் தான். கண்டிப்பாக அவரும் ஜெயிப்பார். அதாவது நெருக்கடி கொடுக்கலாம். டிடிவி அங்கே வந்து சமுதாய வாக்குகள் பிரதானமாக பேசப்படும். ஏன்னா அந்த மாதிரி மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டுங்கிற இடத்தில் இந்த ஜாதி ஓட்டுகள் என்பது முக்கியம். என்ன இருந்தாலும் அவரும் உள்ளூர்காரர். யாரு? தங்கத்தமிழ்ச்செல்வன் உள்ளூர்காரர், அங்கு பெரும்பான்மை சமுதாயத்துக்காரர். டிடிவி அப்படிதான் பெரும்பான்மை சமுதாயம். ஆனால் இறக் இறக்குமதி வேட்பாளர், அவர் சொந்த ஊர் தஞ்சாவூர்.
அவர் உள்ளூர் இல்லை, இறக்குமதி வேட்பாளர்,
ஆனால் ஏற்கனவே தேனி எம்பியா இருந்தாலும் சொல்லிக்கலாம். ஆனால் அதை விட தங்கத்தமிழ்ச்செல்வன் அதிமுக காரர் என்பதை விட திமுக சின்னத்தில் இருப்பதால் அவருக்கு ரெட்டையில் அவர் சொன்னாங்களே, மாற்றி கீத்தி குத்திராதீங்க, நான் ரெட்டையில் சொல்லலாம் பேசுகிறாரு. அது பெரிய சிக்கல் தான். தங்கத்தமிழ்ச்செல்வன் காலங்காலமாக இரட்டை சின்னத்துக்கு அறியப்பட்டவர். ஆனால் உதயசூரியன் இருப்பதால் ஆட்டோமேட்டிக்காக வந்து விழுந்துரும், வேறு வழி இல்லை. அங்கேயும் திமுக கடுமையான உத்தரவு போயிருக்கு.
ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அமைச்சர் மூர்த்தியே பேசுறாரு.
அதனால கண்டி ஆமாம், இல்லைன்னா நம்ம பந்திபதி ராஜினாமா பண்ணுறோன்றார். அவருக்கு சு வெங்கடேஷ் மேலே என்ன கோவம்னு தெரில. அங்கே மதுரையில் பணியாற்ற வேண்டிய அமைச்சர் மூர்த்தி அங்கே போய் போராடுறாரு. என்னன்னு சொல்றாரு? ராஜினாமா பண்ணுன்னாரு.
ஓகே சார், இன்னொரு விஷயம் வந்து அங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய தொகுதி அங்க தேனியில இருந்திருக்கு, எம்ஜிஆர் அவர்கள் போட்டிட்டு இருக்காரு. ஆனா அப்படிப்பட்ட அதிமுக வந்து அங்க ஒரு வீக் கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க, நாராயணசாமி அப்படின்றவரை போட்டிருக்காங்க அப்படின்றது அந்த ஒரு விமர்சனங்கள் தொடர்ந்து வைக்கப்படுது இல்லை. அந்த அந்த ரேஸ்ல தேனியில இருக்கக்கூடிய திமுக விசஸ் பாஜக அந்த ரேஸ்ல அதிமுக இல்லையா அந்த ரேஸ்லயே?
இல்லை, தமிழ்நாடு முழுவதுமே நீங்கள் வேட்பாளர்கள் பட்டியல் பார்க்கும்போது நம்ம உணர்றோம்ல, அதிமுக வந்து அந்த இடத்துல சறுக்கி விட்டது. அது உண்மையிலே எதிர்கட்சி அதிமுக தான். ஆனால் பல தொகுதிகளில் நீங்கள் வந்து வலிமையான வேட்பாளர் போட வேண்டிய ஒரு அதிமுக ஏனோ தானோன்னு போட்டுருச்சு. நீங்கள் இந்த முறை வந்து அந்த தவறை வந்து கண்டிப்பாக உணர்வார்கள். இந்த வாக்கு வித்தியாசத்தை பார்க்கும்போது இந்த மாதிரி கேண்டிடேட் ஏன்டா போட்டோன்னு உணர்வு. ஏன்னா வேறு வழி இல்லை, எடப்பாடிக்கு கிடைச்ச ஒரு ஆப்ஷன் சாய்ஸ் அதான் இருந்திருக்கும். பாவம், அதை நம்ம போய் விமர்சிக்க முடியாது.
சரி, இப்போ பாஜகல இருந்து தான் வெற்றி பெறணும், கட்சியை வந்து வளர்க்கணும், ரெட்டை இலக்கத்தில் நம்மளோட பர்சன்டேஜ் வரணும் அப்படின்ட்டு கவர்னராக இருந்தவங்க ரிசைன் பண்ணி கூட்டு வராங்க, எம் எம்எல்ஏவா இருக்கிறவரை கண்டெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டைம் போட்டியிட்ட கே பி முனுசாமி, தம்பிதுரை போன்றவர்கள் அவங்க வந்து போட்டியிடவே விருப்பப்படலையா, இல்லை அவங்க வாய்ப்பு கொடுக்கலையா? அது
அதாவது அதை வந்து கன்வின்ஸ் பண்ண வேண்டியது கட்சி தலைமை.
தலைமை தான்.
அவர் தான் அவர் ட்ரை பண்ணார், அதில் அந்த முயற்சியில் தோற்று போய்விட்டார் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு கரூர் தொகுதியில் யார் நிற்கிறாங்கன்னு பாருங்கள், K R Thangavel.
K R Thangavel sir,
அந்த தொகுதியில் முன்னாள் போக்குவரத்துறை அமைச்சர் எம் ஆர் Vijayabaskar அவரை நிற்க சொல்லி அவ்வளோ தொந்தரவு பண்ணுறார்.
Vijay Vijayabaskar,
யார்?
Edappadi
Edappadi. அது வந்து அவர் கண்டிப்பாக நின்று இருக்கணும். ஏனென்றால் செந்தில் பாலாஜிக்கு எதிராக வளர்க்கப்பட்டவர் எம் ஆர் விஜயபாஸ்கர். அதனுடைய பெரும் பங்கு தங்கமணிக்கும் எடப்பாடிக்கும் உண்டு. செந்தில் பாலாஜி உங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்காது. ஒரு காலத்தில் தங்கமணியும் செந்தில் பாலாஜி அவ்வளோ நகமும் சதையுமாக இருந்தவர்கள். அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜி எதிர்க்க எம் ஆர் விஜயபாஸ்கர் உருவாக்கப்படுகிறார். அவரை செந்தில் பாலாஜி பலமுறை காலி செய்கிறார். அதையும் மீறி அவரை அதே போக்குவரத்துறை அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் எடப்பாடி.
எடப்பாடி ஆமா.
அந்த தொகுதியில் ரெண்டாவது ஜெயலலிதா மருத்துவமனை இருக்கும்போது வெற்றி பெற்ற பிறகும் அவர் அமைச்சராகவில்லை. அதான் அவருடைய பெரிய பரிதாபத்திற்குரிய அரசியல் வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்கு. அவர் அமைச்சராக இருந்தால் நேற்றுக்கு செந்தில் பாலாஜி அந்த ஆட்சியில் எடப்பாடி அமைச்சராக்கி இருந்தால் செந்தில் பாலாஜி திமுக வந்திருக்க மாட்டார், இந்த சிக்கல் இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் எம் ஆர் விஜயபாஸ்கர் எடப்பாடி பற்றி கேட்கல. மிகப்பெரிய அதான் சொன்னேன், அந்த தவறை வந்து எடப்பாடி உணர்வான்னு சொன்னதான். அவர் வந்து பல எம்எல்ஏக்களை, முன்னாள் அமைச்சர்களை, முன்னாள் மாவட்ட செயலர்களை களம் இறக்கி நீங்கள் தைரியமாக நில்லுங்கன்னு சொல்லியிருக்கணும். இல்லை எடப்பாடி தலைமையை நாங்கள் ஆதரிக்கிறோம், வலியுறுத்துகிறோம், நான் அவங்களா ஓடி வந்திருக்கணும். அந்த பக்கமும் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. இவரும் வந்து தன்னுடைய அந்த இடத்துல இருந்து சறுக்கி இருக்கிறாரோன்னு தோணுது.
ஓகே சார், இதுல கரூரை பொறுத்த வரைக்கும் ஜோதிமணிக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா மாட்டாங்களான்ற பேச்செல்லாம் இருந்தப்ப எப்படி சீட்டு வாங்கிட்டாங்க, எங்கேன்னு அவங்களே தான் கண்டெஸ்ட் பண்றாங்க. அங்க எப்படி சார் களம் இருக்க போகுது? இப்போ ஜோதிமணிக்கு சப்போர்ட்டா இல்லை அவங்களோட பிரச்சாரகரத்துக்கு போறப்ப திமுக அங்க வந்து எப்படி சார் ஆக்டிவா இருப்பாங்களா
இல்லை, அங்கே லோக்கலில் வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் இவங்களுக்கும் பஞ்சாயத்து இருக்குது. ரெண்டு, அதாவது ஜோதிமணியை இத்தனை லட்சம் வாக்கத்தில் ஜெயிக்க வைத்தவர் தான் செந்தில் பாலாஜி. ஜெயித்த பிறகு ஒரு வருடத்திற்குள் அவருக்குள் மோதல். அந்த மோதலின் காரணமாக தான் திமுக வந்து சீட்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜோதிமணி இருக்க வேண்டாம், வேற யாருக்கா கொடுங்கன்னு, அதனால் காங்கிரஸுக்கு வேண்டாம்னுலாம் கோஷம் போட்டாங்க. ஆனால் ஒரு வழியில் க அந்த ஜோதிமணி வாங்கிட்டாங்க. அவங்க திண்டுக்கல் வாங்கியிருக்கலாம், இல்லை ஈரோடு வாங்கியிருக்கலாம் சொன்னாங்க. அந்த அம்மா சொல்லிச்சு, நான் பிறந்து வளர்ந்து அரசியல் கற்றுக்கிட்டு இங்கே விளையாடிட்டு இருக்கேன், என்ன தூக்கின்னு போய் இன்னொரு இடத்துல போய் ஓரமாக விளையாடினா முடியாதுன்ட்டாங்க. டெல்லியிலேருந்து சொல்லி பார்த்தா அந்த அம்மா கேட்கல. பட் ஆனால் அதற்காக திமுக வந்து இப்போ உள்ளடி வேலை செய்தால் காங்கிரஸுக்கும் திமுகக்கும் இருக்கிற அந்த பந்தம் இருக்குல்ல, அது வந்து அவமானப்பட்டுப்போம், அசிங்கப்படும்.
சார்? இன்னொரு
அதனால் வேறு வழி இல்லை, கண்டிப்பாக ஜோதிமணியையும் திமுக வெற்றி பெற செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது.
செந்தில் பாலாஜி இப்போ இந்த எலெக்ஷன்ல இல்லை சார். அவரோட கிரவுண்ட் ஒர்க் அப்படின்றது நம்ம ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையே பார்த்தோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னு எல்லாத்துலயுமே பார்த்தோம். இப்போ அவர் இல்லாத இடத்த செந்தில் பாலாஜி திமுக மிஸ் பண்ணுவாங்களா?
திமுக கண்டிப்பாக மிஸ் பண்ணும். களத்தில் இருந்திருந்தாங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய இந்த தகிடு தத்த வேலைகள்லாம் பார்ப்போம்ல. கோயம்புத்தூரில் மேயர் தேர்தலில் பார்த்தோம், கவுன்சிலர் தேர்தலில் நூறுக்கு தொண்ணூற்றி ஆறு, நாலு சீட்டு தான் எதிர்கட்சிக்கு போச்சு. அந்த அளவு களப்பணியாற்றக்கூடிய ஒரு செயல் வீரர். அதெல்லாம் ஒன்றும் அரசியல் வித்தை தானேங்க, வித்தையை காமிக்க வேண்டியதான்.
பணம், மிரட்டல், உருட்டல், எதிர்கட்சிகளை கவருவது, கடத்துவது, ஏதோ ஒன்று ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும்.
சாமதான தண்ட பேதத்தை மீறி ஜெயிக்க வைப்பது அரசியல். அதில் வந்து அவர் வந்து சமர்த்தர். அவர் இல்லாத திமுக நிறைய இடத்துல மிஸ் பண்ணுவாங்க.
சார், விருதுநகரை பொறுத்த வரைக்கும் ராதிகா சரத்குமார், விஜயகாந்தரோட மகன் விஜய் பிரபாகர், மாணிக்கம் தாக்கூர் நல்லா இருக்கே சார். அந்த பேனலை எப்படி பாக்குறீங்க? அந்த இது
ராதிகா சரத்குமார் மூன்றாவது இடம், விஜயகாந்துடைய மகன் விஜய் பிரபாகரன் இரண்டாவது இடம். மாணிக் தாக்கூர் வெற்றி பெறுவார். இத்தனைக்கும் மாணிக் தாக்கூருக்கும் திமுகவுக்கும் ஏழாம் பொருத்தம், வேறு வழியே இல்லை. அவருக்கு வந்து சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதில் எப்படி கரூர் ஜோதிமணிக்கு கொடுக்கக்கூடாது, திருச்சி திருநாவுக்கரசுக்கு கொடுக்கக்கூடாது, சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரம் கொடுக்கக்கூடாது சொன்ன அதே பட்டியல் படி மாணிக்கம் தாகூருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு திமுக சொன்னாங்க. ஏனென்றால் திமுக இருக்கிற ஒரு இடத்துல கூட ஒன்றிய நகர வட்ட பிரதிநிதிகளை மாணிக்கம் தாகூர் சந்தித்ததே கிடையாது. நான் சொல்ல, கட்சிக்காரன் சொன்னான்.
ம் கட்சிக்காரங்க சொல்றது
தேர்தல் ஒருங்கிணைப்பு கூட்டம் உதயநிதி நடத்தினார். அந்த கூட்டத்தில் இப்படிப்பட்ட கோஷம் எழுந்தது, மாணிக்க தாகூர் சீட்டை கொடுக்காதீங்க, கார்த்தி சிதம்பரம் கொடுக்காதீங்கன்னு சொன்னது நம்பலையே, அவங்க தானே சொன்னாங்க. அதையும் மீறி வாங்கிட்டு வந்திருக்கார். அவரோட சக்தி பவர், டெல்லி பவரில் வாங்கிட்டு வந்திருக்கார். ஆனால் வேறு வழியே இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வைகோ தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று கலைஞர் விரும்பினார். கலைஞரின் உத்தரவுக்காக அன்றைய அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S R Ramachandran Manickam தாகூரை வெற்றி பெற செய்தார்கள். ஏன்னா மாணிக்கம் தாகூர் யாருக்கு தெரியும்? யாருக்கா தெரியுமா? அப்படி காங்கிரஸ்ல அப்படி ஒரு வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட போது எல்லாம் திகைச்சு போயிட்டாங்க. ஏதோ ஏதோ மேற்கு வங்காளத்தில் வந்திருக்கார் போல் தெரியுது.
யார் அவரு அப்படின்ற மாதிரி.
காங்கிரஸ்ல தெரியாது. சுதர்சன் நாச்சியப்பட சகோதரர் மகன், ஆனால் யாருக்கு தெரியும்? டெல்லியில் சீட்டு வாங்கினாங்க. அப்படிப்பட்ட அந்த மாணிக்கம் தாகூரை வெற்றி பெற செய்தது இரண்டு அமைச்சர்கள். அதே இரண்டு அமைச்சர்கள் இப்போ இருக்கிறாங்க. வேற வழியே இல்லை, ஜெயிக்க வைக்க போறாங்க.